நம்மளோட வயிறு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகுது. குழந்தையும் நல்லா வளருதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை அவர்கிட்டயும் போய் சொல்லணும். இதெல்லாம் ஒரு கர்ப்பிணி பெண்ணால் மட்டும்தான் உணர முடியும்.
ராணி, என்ன ராணி தனியா பேசிட்டு இருக்க? எங்க போயிட்ட? எவ்வளவு நேரம் ஆச்சு உன்னை தேடிட்டு இருந்தேன், இங்க வந்து நின்னுட்டு இருக்க. அட, உன் வயிறு பாரு எவ்வளவு பெருசாயிருச்சுன்னு. நம்ம குழந்தையும் உள்ள வளரும் ராணி, அதானே வயிறு பெருசாகுது.
ஆமாங்க, அதை தாங்க நானும் பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்குறப்ப. ஆனால் என்ன, காலையிலேருந்து கொஞ்சம் தலை சுற்றிக்கிட்டே இருக்குங்க, என்னன்னே தெரில.
அதுக்குதான் சொல்றேன், சரியா சாப்பிடுனா நீ கேக்குறியா? எப்ப சாப்பாடு கொடுத்தாலும் அப்புறம் சாப்பிட்றேன் இப்ப சாப்பிட்றேங்கிற, ஆனா சாப்பிடவே மாட்டேங்கிற. போய் முத சாப்பிடு ராணி, போ.
எங்க ரொம்ப மயக்கம் வர மாதிரி இருக்குங்க.
ராணி, ஐயோ, ராணிக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. வேகமா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போவோம். ராணி எந்திரி ராணி.
என்னாச்சு சார் இவங்களுக்கு? ஏன் இவங்க மயக்கத்தில் இருக்காங்களா? என்னாச்சு? முத பெட்டில் படுக்க வைங்க சார்.
தெரியலங்க மேடம், காலையில இருந்து மயக்கம் வருதுன்னு சொன்னா இப்ப மயங்கி விழுந்துட்டா.
மயக்கம் வருதுன்னு சொல்கிறப்பே கூட்டிகிட்டு வர மாட்டீங்களா சார்? படுக்க வைங்க சார். நான் என்னன்னு செக் பண்ணுறேன், நீங்கள் கொஞ்சம் வெளியே இருங்க சார்.
ஐயோ, கூட்டிட்டு போய் ரொம்ப நேரம் ஆயிருச்சு, இன்னும் எதுவுமே வந்து சொல்லலையே. கடவுளே, ராணிக்கு எதுவும் ஆகக்கூடாது, குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாதுப்பா. மேடம், என்ன மேடம் ஆச்சு? இவ இப்ப நார்மலா இருக்காளா இல்லையா சொல்லுங்க மேடம். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே.
குழந்தைக்கு அம்மாவுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை சார். நான் தான் உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, அவங்கள அதிகமாக டென்ஷன் ஆக விடாதீங்கன்னு. அவங்களுக்கு கொஞ்சம் பிபி அதிகமாயிருச்சு சார், அதனால தான் மயங்கி விழுந்திருக்காங்க. அவங்க ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க சார், அதனால தான் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இனிமேல் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க.
அப்படியா மேடம்? வீட்டுல கொஞ்சம் சில பிரச்சனைலாம் இருக்கு மேடம், அதனாலதான் அவ டென்ஷனா இருப்பா. நானும் எதையும் போட்டு குழப்பாதேன்னு சொல்லி பார்த்துட்டேன், கேட்கவே இல்லைங்க மேடம்.
அதெல்லாம் குடும்ப பிரச்சனையெல்லாம் அவங்கள்ட்ட சொல்லாதீங்க. அவங்கள எப்பவுமே நார்மலாக வச்சுக்கோங்க. சாப்பாடில் ஆயிலெலாம் குறைச்சி கொடுங்க. மட்டன் சிக்கனை அவாய்ட் பண்ணிடுங்க. டேப்லெட் எழுதி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு.
மேடம், இதுக்கு மேல ஒன்றும் ஆகாதுல்ல மேடம்? இனிமேல நான் அவளை பத்திரமா பாத்துக்கிறேன் மேடம். எப்பப்ப டேப்லெட் போடணும்னு சொல்லுங்க மேடம்.
டேப்லெட்லாம் மெடிக்கலில் சொல்லுவாங்க. முக்கியமாக ஊறுகாய், உப்பு இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. நான் சொன்ன டயட்டை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் வரப்போ பிபிஎல்லாம் குறைஞ்சி நார்மலாக இருக்கணும் அவங்க, புரியுதா?
சரிங்க மேடம், நான் இனிமேல் நல்லா பாத்துக்கிறேன். அவளை டென்ஷன் ஆகாம பாத்துக்கிறேன் மேடம்.